நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்என்டியோட சப்மரபிள் பம்ப் கண்ட்ரோலர், அதாவது சிங்கிள் பேஸ் 2 HP மோட்டரோட கண்ட்ரோல் பாக்ஸ் வந்து லேட்ச் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன் பண்ணோடனே என்ன ப்ராப்ளம் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆன் பண்ணோடனே கான்டாக்ட் நிற்க மாட்டேங்குது, அதாவது மோட்டர் ரன் ஆக மாட்டேங்குது, அப்போ மட்டும் தான் ரன் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ரன் பண்ணி பார்த்தோம். ரன் பண்ணதில் சவுண்ட் மட்டும் வருது. பட் ரன் பண்ணுற டைமிங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி வருது நமக்கு. நம்ம தண்ணியை போகணும், நம்ம பட்டன் அமுத்தி பிடிக்கும் போது தண்ணி வருது, மற்றபடி தண்ணி வரல. அப்படின்னும் போது நம்ம என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மோட்ரு, அதாவது மோட்ரு எந்த ப்ராப்ளம் கிடையாது, நமக்கு வந்து ஸ்டார்டர் தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம்னு பார்க்கலாங்களா? டேரெக்டாக அதை எப்படி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் லேட்ச் ஆகுது. லேட்ச் ஆனதுனால தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் மோட்டர் ரன் ஆகி கான்ட்ராக்டில் தண்ணி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவலாக லேட்ச் பண்ணி பார்க்கலாம் கான்ட்ராக்டரை. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வருது, கண்டினியூஸாக தண்ணி வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு கான்ட்ராக்டர் வந்து ஓகே, அது வந்து பவரை ட்ராக் பண்ணலாங்களா? அது எப்படி ட்ராக் பண்ணலாம்னு பாருங்கள். இங்கேருந்து இது வந்து ஒரு காயில் சப்ளை நேரட்டாக வந்துச்சுங்களா, இன்னொரு காயில் சப்ளை எங்கே இது பாருங்க. இங்கேருந்து இதுக்கு வந்து இது மூலமாக ஜம்பர் அடித்து ஜம்பர்லேருந்து ஒரு காயில் சப்ளை போகுது. அது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷேக் பண்ண ஷேக் ஆகுது பார்த்தீங்களா, இந்த கேபிள். இதில் வந்து நமக்கு என்ஓ சுவிட்சோட காயிலோட என்ஓ சுவிட்ச், ஒரு சில காயிலுக்கு பார்த்தீங்கன்னா லேச்சிங் கான்டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருப்போம், ஒரு சில கான்டாக்டர் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருப்பான். இப்போ இது ப்ராப்ளமாக இருந்தாலும் சம்டைம் வந்து நம்ம காயில் லேட்ச் ஆகாது. பட் காயில் வந்து ப்ராப்ளம் இருக்காது, ஹோல்டிங் காயில். ஆனால் பட் என்ஓ சுவிட்ச் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நமக்கு வந்து ஹோல்டிங் ப்ராப்ளம் நிற்கும். ஆனால் புஷ் பண்ணும்போது மட்டும் அந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னும் போது இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வேறு ட்ராக்கிங்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ புஷ் பண்ணும்போது மட்டும் பவர் வருது பார்த்துக்கோங்க. புஷ் பண்ணும்போது மட்டும் இது பார்த்தீங்கன்னா புஷ் பண்ண பட்டனுங்களா ஃப்ரண்ட்டில் இருக்கும்போது இது புஷ் பண்ணும்போது பட்டன் காட்டில் லேட்ச் ஆகுது, இப்போ ஒர்க் ஆகுது பாருங்க கான்டாக்ட் நல்லாவே. அப்போ இந்த என்ஓ சுவிட்ச் ஒழுங்காக இப்போ ஒர்க் ஆகலனாலும் நமக்கு ப்ராப்ளம். இதை நம்ம சர்வீஸ் பண்ணி போட்டுடலாம், எடுத்து கிளியர் பண்ணி போட்டுடலாம். வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா என்சி சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா, நார்மலி க்ளோஸ் எப்பவுமே. இதை புஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகலை, பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. அதே ஃப்ரீ பண்ணிட்டு ஒர்க் பண்ணும்போது ஒர்க் ஆகுது அப்படின்னா இதில் ப்ராப்ளம் கிடையாது. இந்த செட்டப்பில், அதாவது ஓஎல்ஆரில் ப்ராப்ளம் கிடையாது, நமக்கு வந்து காயில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லை என் சுவிட்சில் ப்ராப்ளம் பார்த்துக்கலாம். இப்போ ஓஎல்ஆரில் பார்த்தீங்கன்னா எப்படி பவர் வருதுன்னா, இதுலேருந்து நல்லா வரும் ட்ராக் பண்ணுங்கள். இதுலேருந்து வந்து இங்கே என்சி சுவிட்ச் இருக்குது, எப்பயுமே என்சிலேருந்து கண்டினியூஸாக இங்கே வந்துடும். அடுத்து வந்துன்னா இங்கேருந்து என்ஓ சுவிட்ச் இருக்கும், இந்த பக்கம் என்ஓ சுவிட்ச் பாருங்களா. இதில் வந்து இதை புஷ் பண்ணும்போது இதில் இருக்கிற பவரு இந்த பக்கம் ஜம்ப் ஆகும். அந்த பவர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது மூலமாக 13 காயில் வந்து அடையும்.
13 காயிலேருந்து எங்கே போவோம் பார்த்தீங்கன்னா, அடுத்து டைரெக்டாக நம்ம கான்டாக்டர் ஒரு டைம் லேட்ச் பண்ணி விடும். அடுத்து கண்டினியூஸாக இதில் இருக்கிற சப்ளை இதில் போயிட்டு நம்ம கான்டாக்டர் கண்டினியூஸாக ஹோல்டிங்லேயே வச்சுக்கோ. ஓகே, இது கட் ஆகும்போது கூட அந்த காயில் வந்து ஹோல்ட் ஆகி நிற்காது. அப்போ என்ன பண்ணணும், இது ப்ராப்ளமாக இருந்தாலும் நமக்கு வந்து காயில் வந்து ஹோல்டிங் ஆகாது. இதனால் வந்து மோட்டர் ரன் ஆகாது கண்டினியூஸாக. புஷ் பண்ணுவோம் மட்டும் ரன் ஆகும், பட் கை எடுத்துட்டீங்கன்னா ரன் ஆகாது. அதே மாதிரி கண்டினியூஸாக புஷ் பண்ணி ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் கெப்பாசிட்டி, இது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டின்னு பேர். இந்த ரெண்டு ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி மோட்டரை ஸ்டார்ட் பண்ண மட்டும் விடும், ரன்னிங்கில் இருக்க ஆஃப் கட் ஆஃப் ஆகிடும். அது வந்து ஒரு 2-3 செகண்ட் தான். அந்த 3 செகண்ட்லேயே மோட்டர் வந்து அதோட ஆர்பிஎம் கொண்டு வந்துடும். அதனால் இது மட்டும் அப்போ மட்டும் தான் ஆன் பண்ணு. கண்டினியூஸாக ஆன்லைன் சேனல் ஆகும்னா காயிலில் நமக்கு வந்து சீக்கிரம் போக ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டினியூஸாக புஷ் பண்ணலே ரன் பண்ணக்கூடாது. ஒரு 3 செகண்ட், 2 செகண்ட், 3 செகண்ட் அவ்வளோதான், அதுக்கு மேலே ரன் பண்ணக்கூடாது. இது ரன்னிங் கெப்பாசிட்டி, இது ரன்னிங்கில் மட்டும் கிளாச்சிங் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம இதை கழட்டி சர்வீஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எனக்கு எந்த என்ன சுவிட்ச் ப்ராப்ளமாக இருந்தாலும் கான்டாக்ட் ஹோல்டிங் லேட்சிங் இருக்காது. அதனால் இதை ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். புஷ் பண்ணிட்டு வந்துச்சு. நம்ம இதை எப்படி சர்வீஸ் பண்ணுறது பார்க்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கழட்டி வந்து வச்சாச்சு. இப்போ இதை எப்படின்னு சர்வீஸ் பண்ணுறது பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் இதை ரிமூவ் பண்ணுறோம். நம்ம டவுட்டாக இருந்தால் இதை நம்ம கிளாமெட் வச்சு செக் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் ஹோல்டிங்கில் இருக்கும்போது நம்ம வந்து பஸ்ஸர் அடிக்கணும். புஷ் பண்ணிட்டோம், பட் ஆனால் பஸ்ஸரே வரல. நம்ம மேனுவலாக புஷ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேனுவலாக புஷ் பண்ணிட்டு தான் இது பண்ணுறோம். பஸ்ஸர் சவுண்ட் கேட்குதுங்களா உங்களுக்கு? கேட்குது. ஆனால் இதில் வைக்கும்போது நமக்கு மேனுவலாக புஷ் பண்ணி அந்த கான்டாக்ட் சவுண்டு வரல. ஏன்னா நம்ம ஈரப்பத காற்றெல்லாம் படும்போது, உப்பு காற்று எல்லாம் படும்போது என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இதை கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாங்களா? உள்ள டஸ்ட்டெல்லாம் போயிட்டு அக்குமுலேட் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் வந்து லேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன் நான். அந்தளவுக்கு கார்பன்லாம் ஃபார்ம் ஆகல, யூசேஜ் கம்மி தான், அதனால கார்பன் அதிகமாக ஃபார்ம் ஆகல. நம்ம லைட்டாக அப்படியே ஸ்க்ரூ ட்ரைவில் கரண்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன ஸ்க்ரூ எடுத்து இல்லை எம்ஆர் இருந்தால் எம்ஆர் போட்டு தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வர முடியும். எல்லா நாபையும் தேய்ச்சிருங்க நல்லா. இதில் இருக்கிற நாபையும் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிருங்களா? அடுத்து முடிஞ்சது. இது அப்படியே எப்படி கட்டணுமோ அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது மேலே இருக்கிற கேப் போடலாம். டெஸ்ட் எல்லாமே இருக்காது. இந்த டெஸ்ட்டே இருந்தாலும் நமக்கு வந்து ஒழுங்காக லேட்ச் ஆகாது.
அடுத்து இதை சர்வீஸ் பண்ணி எடுத்து வச்சுங்களேன். இதை எப்படி கொடுத்துடலாங்களா? அப்படியே ஆன் பண்ண சொல்கிறேன். ஆன் பண்ணிவிட்றேன். இதை மாதிரி பவர் ஒர்க் பண்ணும்போது பவர் ஆஃப் பண்ணிட்டு ப்ராப்பராக ஒர்க் பண்ணுங்கள். லாக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்களா? கான்டாக்ட் அப்படின்னு உள்ள பள்ளியில் காட்டுச்சா நான் ப்ராப்பராக லாக் பண்ணிடுவேன். ஏன்னா லாக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒழுங்காக இருக்காது. லாக் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாங்களா? ஓகே, கான்டாக்ட் லேட்ச் ஆயிடுச்சு. நமக்கு தண்ணி வருது. தெரியுங்களா? கான்டாக்ட் லேட்ச் ஆனது. இப்போ ரிலீஸ் பண்ணுற பாருங்க. ஓகே ஓகே, இது அவ்வளோதான், சின்ன ப்ராப்ளம் தான், முடிஞ்சது. இதே மாதிரி வேலை செய்யும்போது கரெக்டாக பவர் ஆஃப் பண்ணிட்டு ப்ராப்பராக. இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக போட்டு வரோம். Thank you for support.